புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஓ ஹோ ஹோ ஹோ. பிள்ளை, நீ இந்த தாசில்தார் அவிய மோவன் தானமா? ஆமா, நீங்க? என்னைய பத்தி ஒன்னும் பெருசா சொல்லதுக்கு இல்ல. ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும். நல்லா தெரியுமா? நான் தான் ஒரு அஞ்சு வருஷமா அந்த ஊர்லயே இல்லையே. அது வேற நான் உங்களை பார்த்ததே கிடையாது. நீங்க யாருன்னு? என் பேரு ரத்னசாமி. ஆமா, நீங்க லண்டன்ல வேலை பாக்குறிய, சரிதானா? ஆமா ஆமா. நீங்க நாளைக்கு பிளைட்ல காலையில வாரதா தானே சொன்னாவ. இப்படி தனியா வயக்காடு வழியா நடந்து வர்றீங்க? நான் எங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி தான் அப்படியே ஊர்ல இறங்கி இந்த வழியா நடந்து வந்துட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு வாரது எங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது. ஆமா, என்ன பத்தி நீங்க இவ்வளவு கரெக்டா சொல்றீங்களே, நீங்க யாரு சொல்லுங்க? ரத்னசாமின்னு ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதில்ல. நீங்க சொன்னா எனக்கு தெரியும். தம்பி, நான் அந்த கல்யாண புரோக்கரு. கேட்டீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல சம்மந்தம் பார்க்கணும்னு சொல்லி உங்க அப்பா என்கிட்ட கேட்டாவ. ஒரு ஆறு ஏழு மாசம் கொண்டே நானும் நடையா நடந்து நிறைய போட்டோ எல்லாம் கொண்டு காட்டியிருப்பேன். ஆனா உங்க அப்பாயே ஒன்னும் பிடிச்சேல. கடைசியில இப்ப வாய்ப்பா ஒரு புள்ள வந்து அமைஞ்சி, அதுவும் லண்டன்ல தான் வேலை பார்க்கும். ஆளு கொஞ்சம் கருப்பு தான், சுமாரா தான் இருக்கும். பின்ன நல்ல பெரிய பணக்கார புள்ள. வீடு அவளுக்கு தான், சொத்து சுகம் எல்லாம் அவளுக்கு தான். கேட்டீங்களா? அதனால பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு நாலு மணிக்கு பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்லி கிளம்ப சொல்லி நான் தான் சொல்லிட்டு வந்தேன். நீங்க டான்னு வந்து நிக்கிறிய. அதான் எனக்கு ஒன்னும் புரியல. உங்க அப்பா என்கிட்ட சொல்லலையே, அதான் கேட்டேன். சரி, எங்க அப்பா யாருக்காண்டி பொண்ணு பார்க்க சொன்னாவ? வேற யாருக்கு? உங்க அப்பாய்க்காய நீ பாப்பாவ? உங்களுக்கு தான். எனக்கா? எனக்கா பார்க்க சொன்னாவ? என்கிட்ட எந்த தகவலும் சொல்லலையே. எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா இருப்பாவ. சரி வாருங்க, நீங்களும் வந்தாச்சா கையோட பொண்ணையும் பார்த்துட்டு வந்துருவோம். இல்ல நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நான் நேரா என் வீட்டுக்கு போயிட்டு அப்பாட்ட பேசிட்டு உங்களுக்கு தகவல் தர சொல்றேன். அங்க பொண்ணு பார்க்க வாரோன்னு சொல்லியாச்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் பொண்ணு தயாரா இருக்குமே, ஒரு வெட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமே. மேற்கொண்டு உள்ள காரியம் மேற்கொண்டு பேசுவோம். இங்க பாருங்க, நான் அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் என் ஊருக்கு வந்திருக்கேன். என் அப்பா அம்மாவை எனக்கு பார்க்கணும், அவங்கள்ட்ட பேசணும். அதுக்கு பிறகுதான் எதுனால மேற்கொண்டு பேச வேண்டியதெல்லாம். நீங்க வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு நீங்க உடனே பொண்ணு வீட்டுக்கு போன் பண்ணி இன்னைக்கு பொண்ணெல்லாம் பார்க்க வரலன்னு சொல்லிருங்க. இப்படி திடீர்னு சொன்னா எப்படி தம்பி? அங்க எல்லாரும் ரெடியா எல்லாம் இருப்பாவ. வாருங்க, ஒரு எட்டு சும்மா பார்த்துட்டு வரல என்ன தப்பு? இல்ல இல்ல, நான் எதுக்கும் என் வீட்டுக்கு போயிட்டு என் அப்பா அம்மாட்ட பேசணும். எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும், பார்த்துடுங்க. நீங்க போங்க, எதுனாலும் போறோம் பேசிடலாம். சரி. அப்போ அப்பா ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தாவ? உடனே போய் கேட்கணும்.
ஏட்டி கிளம்புனியலா இல்லையா?
லே, என் பேரனுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவான். அவன் வரட்டு, நாளை வந்துருவான்ல. பொறுமையா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பாப்போம். கொஞ்சம் பொறு.
வாரியனா வா, இல்லைன்னா விட்டுட்டு போறோம் வீட்டுல கடை. நீ வா.
சரி, நானும் வாரேன்.
பாட்டி, என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே பாட்டி.
ஏன் மக்களே வந்துட்டியாம்மா? எப்பா வாயா மக்களே, நல்லா இருக்கிறியா மக்களே?
உங்களை எல்லாம் பார்க்க நான் எவ்வளவு ஆசையோட ஓடி வந்தேன். ஆனா நீங்க எல்லாருமா சேர்ந்து எங்கம்மா கிளம்புறீங்க?
அது ஒன்றும் இல்லை மக்களே, இந்த பாவப்பட்டவைகளுக்கு பொங்கலுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறேன் மக்களே.
பாவப்பட்டவியலுக்கா?
அண்ணா வந்துட்டா இல்லையா கமலாத்தா? மருமலை எதங்கத்தா? இந்தாங்க மாமி. செல்லாக்கா தூரமா கிளம்பிட்டியே. என்ன பிள்ளையில ஒரு புது பட்டு சீலை இருக்கு, பிறகு ஒரு தேங்காய் இருக்கு, கொஞ்சம் போல பழம் எல்லாம் இருக்கு. என்னமாக்கா வீட்டுக்கு கொண்டு போ, நாளை தீபாவளில இதை கட்டிடுங்க என்னம்மா? அப்படியா? தீபாவளிக்கு என் பிள்ளை துணி எடுத்து தருவீளா துணி எடுத்து தருவீளான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. நமக்கா கொண்டு கொடு, பிள்ளைக்கு கொடு, பிள்ளை அழகா கெட்டுவா. என்ன நீங்க நல்லா இருக்கணும்மா, நீங்க நல்லா இருக்கணும். உள்ளவாப்பா, எதுக்கு நீ வெளியே நிக்கியா? உள்ளவா.
என்ன எல்லாரும் திரும்ப வாரிய? போங்க, போயிட்டு இப்படி திரும்ப வரலாமா? போய் நில்லுங்க வாரே.
நாங்க எங்கேயும் போகல. ஏங்க இந்த பக்கம் பாருங்க.
மக்களே வந்துட்டியா? நீ நாளை தானேப்பா வாரேன்னு சொன்ன, இன்னைக்கு வாரேன்னு சொல்லியிருந்தா நான் கார் விட்டுருப்பேன்லப்பா. இப்படி நான் எப்படி வந்தா? பஸ்லயா வந்தா? ஆமா, பத்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இறங்கி அப்படியே நான் பஸ்ல தான் வந்தேன். ஐயா ஏ என் மக்களே கௌரவமா வந்து கார்ல இறங்கி இருக்கலாம் இல்லையா? உனக்கு என்ன பஞ்சம்? ஆ, உன்னை பத்தி ஊர்ல எப்படியெல்லாம் நான் சொல்லி வச்சிருக்கேன் தெரியுமா?
அவன் தான் எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் தரணும்னு சொல்லிட்டு ஆசையோட ஓடி வந்திருக்கா இல்லையா? வந்த பிள்ளைய நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
நேராவு கிளம்பணும், சும்மா நீ என்னத்தையா சொல்லிட்டு இருக்காத.
சும்மா இருல, அந்த கேள்வி கொஸ்டின் எல்லாம் மடக்கி உள்ள வை. பிள்ளைக்கு சோத்து பருக்க ஏதாவது கொடுப்போம். அப்புறம் நீ எப்படிப்பா இருக்கா? வாப்பா இதுல உட்காருவோம், உன்கிட்ட நிறைய பேசணும் வா. மருமோளே நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, ஒரு தட்டுல அழகா போட்டு கொண்டு வா. நான் என் பேரனுக்கு என் கையால சாப்பாடு ஊட்டணும். வந்து உயரத்துல ஏறி இருக்கா போப்பா.
ஹலோ, நான் ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேன். என் முகன் திடீர்னு விட்டு லண்டன்ல இருந்து வந்துட்டான். அதான் ஏனே பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு இருந்து ஏமாத்திவிட்டே இல்லையா? அங்க பொண்ணு ரெடியா இருந்துகிட்டு அங்க இருந்து என்ன கேள்வி மேல கேள்வி, போன் மேல போனு. உங்க முகன் நாளை தானே வருவான்னு சொன்னிய. என் முகன் திடீர்னு வந்துட்டான், எனக்கே தெரியாது. சரி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல சமாளிச்சு கூட்டிட்டு வாரேன். இல்ல புறவு பார்க்கணும்னா நாளை கூட பாத்துக்கிடலாம். நீங்க பின்ன முகன் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் இருந்து கதை ஏதாவது பேசுங்க. நாளை பார்க்க சொல்லட்டா அப்போ? ஆ சரி, நாளை பார்ப்போம். இதே மாதிரி நாளை ஏமாத்தப்படாது. இல்ல இல்ல, தீபாவளி முடியட்டும், நம்ம பார்க்க போவோம். சரி சரி அப்போ. ம்.
பாட்டி ஏன் பாட்டி எனக்கு நீங்க போன் எல்லாம் பண்ணதே இல்ல?
மக்களே, நீ நேரத்தை வந்தது நல்லதா போச்சு.
ஆமா ஏன் பாட்டி எனக்கு இப்ப வர வர போன் எல்லாம் பண்றதே இல்ல?
எங்க மக்களே, என் போன தண்ணிக்குள்ள உளுந்து நாசாவி போச்சா? அடுத்தது உன அம்மையும் ட்ரெயினுங்கு அங்க இங்கன்னு போயிருவான். உன அப்பா என்கிட்ட தரையா செய்வான். ஆ தந்தா அங்க நடக்கிறது எல்லாத்தையும் சொல்லி விடுவேன் பத்தியா, அதனாலேயாக்கும்.
இப்ப என்ன பாட்டி இங்க நடக்கு? எதுக்கு பொண்ணெல்லாம் பாக்குறதுக்கு இப்படி கிளம்புறாவ?
அவன் எனக்கு பணம் கொளுத்து போச்சு. பணக்கார பொண்ணை பார்த்து உன்னை கெட்டி வைக்கணும்னு ஆசைப்படியான். ஆமா, எனக்கு இப்ப தெளிவா சொல்லு மக்களே, நீ பத்துக்கமோ அபிய கல்யாணம் பண்ணுவியா இல்ல வேற யாரையும் கல்யாணம் பண்ணுவியா? என்ன நீ சொல்லு. சொன்னீன்னா உன் முடிவுல இருந்துதான் நாங்க ஏதாவது முடிவு எடுக்கணும்.
என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டிய? அபிக்க மேல நான் உயிரே வச்சிருக்கேன் இல்ல பாட்டி, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
மக்களே இங்க பாரு, நீ வந்தாச்சு இல்லையா, கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் ஆவிட்டு ஆ கொஞ்சம் கழிச்சு மாமனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை பேசு மக்களே. என்ன
மாமனுக்கா? எந்த மாமனுக்கு?
ஏன்னா மருமவே உன மாமே பத்துக்க மாப்பிள.
பேசுதானே பாட்டி, நேர்லயே போய் பாத்துருவோம்.
இங்க பாரு மக்களே, அவனுக்கு இந்த அட்டாக் வந்துட்டு திடீர்னு பிறகு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் வேக்கு நெஞ்சில என்னத்திலாம வச்சிருக்கியாவ மக்களே. பாவம் எனக்கு அம்மாவா ஒத்தை கடந்து போராடிட்டு இருக்கா. உனக்கு அண்ணன் இருக்கானே, அண்ணன் என்னன்னு பெய் கூட பார்த்தாம்லம்மா.
என்ன பாட்டி சொல்றிய?
அவன் முந்தி மாதிரி இல்ல மக்களே, நல்ல பெரிய ஆளாவிட்டான் கேட்டியா. குறிப்பிட்ட ஆளுகள்கிட்ட தான் பேசியான். அந்த பணக்கார ஆளோட கண்டா மட்டும்தான் பல்ல காட்டியான். ஒரு நம்ம குடும்பத்துல கூட யார்கிட்டையும் பேசல. இப்படின்னு நான் சொன்ன உடனே ஒரு அண்ணன் என்ன செய்யணும், மொத ஆளா போய் பார்த்துருக்கணுமா வேண்டாமா? போனாம்ல பாத்துக்க. புறவைக்கு இப்பந்தான் மக்களே போய் பார்த்துட்டு எடுத்துட்டு வந்தோம்.
பாட்டி நம்ம உடனே கிளம்புவோம் வாங்க, மாமா போய் பாத்துட்டு வருவோம்.
என்ன மக்களே சாப்பிடு. அருமோளே அதை கொண்டா, என் பேரனுக்கு நான் அள்ளி குடுக்கேன் சாப்பாடை. இருந்தாலும் உன்னிட்ட நான் அப்பவே சொன்னேன் பிள்ளை சோறு போட்டு கொண்டு வான்னுட்டு. இவ்வளவு நேரம் கழிச்சு கொண்டு வந்திருக்கா. நான் பிள்ளை வந்திருக்கா இல்லையா, வெறும் சாம்பார் வச்சு சோறு கொடுக்க முடியுமா? அதான் மீனை படபடன்னு பொரிச்சு எடுத்து கொண்டு வந்தேன்.
பாட்டி சாப்பிட்டு முடிச்சதும் நமக்கு போவோம். தீபாவளிக்கு உள்ள ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வெடி பட்டாசு எல்லாம் வாங்கி நம்ம அப்படியே மாமி வீட்டுக்கும் போவோம்.
சரி மக்களே, சீக்கிரம் சாப்பிடு போ. எல்லா தீபாவளிக்கும் இந்த வீடு கலகலப்பா இருக்கும். பிள்ளைகளுக்கு சத்தமும் சண்டையும் பண்டம் சுடுவதும் அங்க இங்கேயும் ஓடியதும் வெடி விடுறதுமா இருக்கும். ஏன்னா மாப்பிள்ளை விடிய காலமே நல்ல நல்ல இறைச்சியெல்லாம் எடுத்துட்டு வருவாரு. இன்னைக்கு வெறிச்சோடி கிடக்கு வீடு. அபி, சுபி, அம்மா கூப்பிட்டீங்களாமா? மக்களே காலையிலே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நல்லதில்ல மக்களே. வாங்க தலைக்கு எண்ணெய் தேய்க்க. சரிம்மா நான் உட்காரட்டா? சீக்கிரம் தலைக்கு எண்ணெய் வைங்கம்மா, நான் குளிச்சுட்டு வரேன். அம்மா அம்மா இவளுக்கு நான் தலைக்கு எண்ணெய் வைக்கேன், நீங்க எனக்கு தலைக்கு எண்ணெய் வைங்க. முந்தி எண்ணெயை கண்டா என்ன ஓட்டம் ஓடுவிய, வீட்டை சுத்தி ஓடுவிய, தூணை சுத்தி ஓடுவிய. இன்னைக்கு எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஏம்மா என்னைக்கு இப்படியே இருப்போம்னா நினைச்சிட்டு இருக்கா? நல்ல நாள் அதுவுமா அஞ்சு பைசா கையில இல்லட்டி மக்களே. ஏம்மா ஏம்மா நாங்க இருக்கும்போது நீங்க கவலைப்படலாமா? எங்க கையில ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்குமா? ஐம்பதாயிரம் ரூபாய் பணமா? எப்படி? அவ கையில ஐம்பதாயிரம் இருக்கும், என்கிட்ட நிறைய இருக்குமா? அதான் எப்படி டீ ஸ்காலர்ஷிப் ஏதாவது தந்தாவளோ? ஏம்மா நீங்க எப்போ எங்க கையில வந்து கைய வச்சிடுங்கன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் அப்படியெல்லாம் தந்து விடுவீங்களா? அதெல்லாம் நாங்க கொஞ்சம் போல மட்டும் செலவு பண்ணிட்டு பாக்கி எல்லாம் சேர்த்து வச்சிருக்கோமா. என்ன மக்களே சொல்றிய? ஆமாம்மா, அஞ்சு வருஷமா நீங்க தந்த பைசா எல்லாம் சேர்த்து பத்திரமா நாங்க வச்சிருக்கோம்மா, அக்கௌண்ட்ல போட்டு போட்டு வச்சிருக்கோம்.
நாங்க இனி வேலை செய்து சம்பளம் வாங்குறது வரைக்கும் அந்த பைசாயை நீங்க எடுத்து செலவு பண்ணிடுங்கம்மா. ஆமாம்மா, அப்பா இனி ரொம்ப வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், அவ நல்லா சரியாயி வரட்டுமா. என் பிள்ளைகள்கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஏ அபி சுபி, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் உண்மையிலேயே கொடுத்து வச்சவனா இருப்பான். நீங்க நல்லா இருக்கணும் மக்களே, நல்லா இருக்கணும்.
பாட்டி, தீபாவளி அதுவுமா மாமிக்கு வீட்டுக்கு போறோம், இப்படி வெறங்கைய வீசிட்டா போறது? பாட்டி, இப்ப நம்ம அபி வீட்டுக்கு போவோம். சர்ப்ரைஸா அவியில பாத்துட்டு அவி எல்லாரையும் நம்ம கூட்டிட்டு கடைக்கு போய் நல்ல அழகான Dress வெடி எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் பாட்டி.
பத்து வரமாட்டா மாப்பிள்ளை இப்படி இருக்கும்போது வீட்டுல தான் இருப்பா. அதனால உனக்கு மாமிக்கும் மாமனுக்கும் துணி எடுத்துட்டு போய் கொண்டு கொடு மக்களே. பாக்கி பிள்ளைகளெல்லாம் நம்ம கூட்டிட்டு கடைக்கு போலாம்.
நீங்களும் வருவீங்களா பாட்டி கடைக்கு?
ஆ எதுக்கு, நான் என் மோள்கிட்ட இருந்து கொஞ்ச நேரம் பேசுவேன். நீ கடைக்கு போய் ரெண்டு பிள்ளைகளுக்கும் நல்ல பட்டாசெல்லாம் வாங்கி கொடு மக்களே.
சரி பாட்டி, ஃபர்ஸ்ட் நம்ம கடைக்கு போய் ஸ்வீட்ஸும் ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வருவோம்.
சரி, நீ வந்து என்ன தேய்வா? பத்து அம்மா, ஏம்மா காலையிலே வந்திருக்கிறீ, தனியாவாமா வந்தியா?
ஹாப்பி தீபாவளி அத்தை. அபி, சுபி, ஹாப்பி தீபாவளி.